கிறிஸ்துவின் வாழ்த்துகிறேன்.
மந்திரியாகினார். யூதர்களை கொலை செய்வது.
மீண்டும் கண்ணீரால் மாலை என்ற ஆறாவது ஒளி நாடாவின் ஊடாக உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். என் வாழ்க்கையில் நான் என் நேசரின் பாதத்தில் சிந்திய கண்ணீர் ஏராளம். அவை யாவும் நன்றி கண்ணீரே. ஆகவே நான் என் கண்ணீரால் மாலை தொடுத்து என் இயேசுவின் பாதத்தில் சாற்றி அவர் பாதம் முத்தம் செய்வேன். இப்பொழுது பாஸ்டர் ஸ்டீபன் ராஜ் அவர்கள் உங்களுக்காக ஜெபிப்பார்கள்.
கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். கர்த்தருக்குள் பிரியமானவர்களே, இயேசு கிறிஸ்துவின் இன்ப நாமத்தில் இந்த நாளில் அருமை சகோதரி திருமதி அரியராஜா பாடப்பட்டு பாடப்பட்டு உங்கள் கரங்களிலே கர்த்தருடைய சமூகத்திலே வைத்து ஜெபித்து நான் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன். நான் கனடாவில் அநேக இடங்களில் அநேக சபைகளில் கர்த்தருடைய செய்தி அறிவித்து வந்த நாட்களில் சகோதரி ஜெயமலை அவருடைய கணவன் நான் பிரசங்கித்த எல்லா கூட்டங்களிலேயும் தொடர்ந்து பங்கு பெற்று வந்ததற்கு நான் நன்றி.
கண்ணீரால் மாலை தொடுத்திடுவேன், இயேசுவின் பாதத்தில் சாற்றிடுவேன். கண்ணீரால் மாலை தொடுத்திடுவேன், இயேசுவின் பாதத்தில் சாற்றிடுவேன். கண்ணீரால் பாதம் கழுவிடுவேன், கண்ணீரால் பாதம் கழுவிடுவேன். இயேசுவின் பாதம் நான் முத்தம் செய்வேன், இயேசுவின் பாதம் நான் முத்தம் செய்வேன். கண்ணீரால் மாலை தொடுத்திடுவேன், இயேசுவின் பாதத்தில் சாற்றிடுவேன். ஆகலின் அழுகையின் சத்தம் கேட்டவரே, அன்னாரின் கண்ணீரின் ஜெபம் கேட்டவரே, ஆகரின் அழுகையின் சத்தம் கேட்டவரே, அன்னாளின் கண்ணீரின் ஜெபம் கேட்டவரே, என் கண்ணீரையும் துருத்தியில் வையும், என் கண்ணீரையும் துருத்தியில் வையும், அவைகளும் கணக்கில் இருக்கின்றதல்லவோ, அவைகளும் கணக்கில் இருக்கின்றதல்லவோ. கண்ணீரால் மாலை தொடுத்திடுவேன், இயேசுவின் பாதத்தில் சாற்றிடுவேன். அழுகையின் பள்ளத்தாக்கை ஒருவன் நடந்து அதை நீரூற்றாக்கி கொள்ளுகிறார்கள். அழுகையின் பள்ளத்தாக்கை ஒருவன் நடந்து அதை நீரூற்றாக்கி கொள்ளுகிறார்கள். வனாந்தரமோ ஏதேன் போல் மாறும், வனாந்தரமோ ஏதேன் போல் மாறும், அவாந்தர வழியும் தோட்டம் போலாகும், அவாந்தர வழியும் தோட்டம் போலாகும். கண்ணீரால் மாலை தொடுத்திடுவேன், இயேசுவின் பாதத்தில் சாற்றிடுவேன். நீரோடு விதைக்கிறவர் கம்பீரத்தோடாருவார்கள், தேவன் தாமே அவர்கள் கண்ணீர் துடைப்பார். கண்ணீரோடு விதைக்கிறவர் கம்பீரத்தோடாருவார்கள், தேவன் தாமே அவர்கள் கண்ணீர் துடைப்பார். என் கண்ணீரெல்லாம் நன்றி கண்ணீரே, என் கண்ணீரெல்லாம் நன்றி கண்ணீரே, என்னை பாலாபலியாய் உமக்கே தந்தேன், என்னை பாலாபலியாய் உமக்கே தந்தேன். கண்ணீரால் மாலை தொடுத்திடுவேன், இயேசுவின் பாதத்தில் சாற்றிடுவேன்.
கண்ணீரால் மாலை தொடுத்திடுவேன், இயேசுவின் பாதத்தில் சாற்றிடுவேன். கண்ணீரால் பாதம் கழுவிடுவேன், கண்ணீரால் பாதம் கழுவிடுவேன், இயேசுவின் பாதம் நான் முத்தம் செய்வேன், இயேசுவின் பாதம் நான் முத்தம் செய்வேன். கண்ணீரால் மாலை தொடுத்திடுவேன், இயேசுவின் பாதத்தில் சாற்றிடுவேன்.
ஆமீன், ஆமீன். அருமையான பாடல் கூட.